அனைவருக்கும் வணக்கம். அதிரடி விலை குறைப்பு ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி முதல் அமல். ஆவின் நிர்வாகம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சியான செய்தி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆவின் நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்தது என்னவென்றால், ஆவின் நிர்வாகம் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு பண்டிகை காலங்களில் பால் உப பொருட்களின் விலைகளில் அவ்வப்போது சிறப்பு தள்ளுபடி செய்வது வழக்கம். அந்த வகையில்தான் ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு நூறு மில்லி நெய் விலையில் பத்து ரூபாய் தள்ளுபடி செய்துள்ளது. அதன்படி எண்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனையாகும் நூறு மில்லி ஆவின் நெய் விலை எழுபத்தைந்தாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு தள்ளுபடியானது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை அமலில் இருக்கும் எனவும் இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டும் உள்ளது.